أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதனை உயர்ந்த படைப்பாக படைத்து அவன் மனிதனாக வாழ்வதற்கு குர்ஆனையும் ஹதீஸையும் நமக்கு தந்திருக்கிறார். அந்த குர்ஆனை நாம் ஓதுவதோடு அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டால் மட்டுமே அதன் பிரகாரம் நாம் வாழ்வதற்கு அது உதவியாக இருக்கும். உலகத்தில் வாழ்கின்ற மனிதன் எல்லோருக்கும் ஒரு விதமான ஆசைகள் உண்டு, சில தேட்டங்கள் உண்டு. நல்லா படிக்க வேண்டும் என்பதாக இருக்கலாம், உயர்ந்த ஒரு வேலையில் அமர வேண்டும் என்கிற ஆசையாக இருக்கலாம், அதிகமாக பொருளீட்ட வேண்டும் என்கிற எண்ணங்களாக இருக்கலாம், வசதி வாய்ப்போடு நம்முடைய வாழ்க்கையை கழித்திட வேண்டும் அப்படிங்கிற ஆசையாக இருக்கலாம். இன்னும் சிலருக்கு நீண்ட நெடிய காலம் ஆரோக்கியத்தோடு வாழணும் அப்படிங்கிற ஆசை கூட இருக்கும். இதுவெல்லாம் தவறு அல்ல. ஆனால் இந்த ஆசைகளோடு கனவுகளோடு நம்முடைய வாழ்க்கை கழிந்து விடாமல் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கும் ஆசைப்படலாம். நாம் எந்த மார்க்கத்தில் இருக்கிறோம்? இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறோம். இஸ்லாம் மார்க்கம் எப்படிப்பட்டது? ரொம்ப அற்புதமானது அப்படின்னு சொல்லி நாம் ஒரு வார்த்தையில சொல்லுவோம். அந்த மார்க்கம் எதை ஏவுகிறது, என்ன சொல்கிறது, எதை கடைபிடிக்க வலியுறுத்துகிறது, எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று என்ன கற்றுத் தருகிறது, குர்ஆனை ஓதினால் நமக்கு என்ன பலாபலன்கள் கிடைக்கும் என்பதை என்ன சொல்கிறது என்பது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் நமக்கு மார்க்கம் சொல்லி தந்து கொண்டிருக்கிறது, சொல்லி இருக்கிறது. அது தொடர்பாக தெரிந்து கொள்வதற்கு நாம என்ன செய்யணும்? ஆசைப்படணும்.
மார்க்க கல்வி என்பது எல்லா மனிதர்களுக்கும் ரொம்ப அவசியமான ஒன்று. நாம் என்ன நினைக்கிறோம்? சின்ன பிள்ளைகளுக்கு அவசியம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அன்பானவர்களே, பெரியவர்களுக்கும் மார்க்க கல்வி ரொம்ப முக்கியமானது. அது அடிப்படையானதும் கூட. முந்தைய காலத்தில் ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் மதரசாக்கள் இருக்கும். சில மனிதர்களுக்கு தன்னுடைய வீட்டை விட வெகு தூரத்தில் பள்ளிவாசல் இருக்கும், அங்கே Madrasa இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சில தெருக்களுக்கு ஒரு Madrasa என்கிற அளவிற்கு மதரசாக்கள் அதிகமாகிவிட்டது. இன்னொரு பக்கம் பிள்ளைகளுடைய வரத்து குறைந்திருக்கிறது. சிறு பிள்ளைகள் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதோடு நாம் நிறுத்தாமல் பெரியவர்களும் என்ன செய்யணும்? கல்வியை கற்றுக்கொள்வதற்கு ஆசைப்படணும். குர்ஆனை தெளிவாக ஓதுவதற்கு நாம் கற்றுக்கொள்ளணும். ரமலானுடைய மாதத்தில் குர்ஆன் ஓதப்பட்டது, குர்ஆன் அதிகமாக கேட்கப்பட்டது, குர்ஆன் தொடர்பாக பேசப்பட்டது அப்படின்னாலும் அதை கடந்த எல்லா மாதங்களிலும் குர்ஆனோடு நாம் என்ன செய்யணும்? தொடர்புல இருக்கணும். ஒன்னு, குர்ஆனை எப்படி ஓதணும் என்பதை கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அல்லது மற்றவர்கள் ஓதுவதை நாம் கேட்டு நம்முடைய தவறை திருத்துவதற்காக அல்லது அவருடைய தவறை திருத்தம் செய்வதற்காக குர்ஆனை கேட்கணும். அல்லது குர்ஆனை கேட்பதும் நமக்கு நன்மை தரும் அப்படிங்கிற இந்த எண்ணத்தோடு குர்ஆனை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். அதைவிட முக்கியமாக குர்ஆன் சொன்ன வழியின் பிரகாரம் அமல் செய்வதற்கு நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா குர்ஆனுடைய சிந்தனை இல்லை, குர்ஆனை ஓதுறது இல்லை, குர்ஆனை கேட்கறது இல்லை, குர்ஆன் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு முயற்சிப்பது இல்லை அப்படின்னு சொல்லி குர்ஆனை விட்டும் நாம் தூரமாகிவிட்டால் அன்பானவர்களை அல்லாஹ் பாதுகாக்கணும். குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் குறைந்து விட்டால், அதனுடைய மதிப்பை நாம் அறியாமல் இருந்து விட்டால் குர்ஆன் உயர்த்தப்பட்டு விடும். ஒரு நாளில் குர்ஆன் உயர்த்தப்பட்டு விடும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தாரமே அப்படிங்கிற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு இரவு கடந்து காலை வருவதற்கு முன்பாகவே குர்ஆனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உள்ளத்திலிருந்து நீக்கி விடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாம குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்யல அப்படின்னு சொன்னாலும் சில சூறாக்களை என்ன செய்வோம்? மனப்பாடம் செஞ்சிருப்போம். அல்லது பெரிய சூறாக்களில் சில ஆயத்துகளை மனப்பாடம் செஞ்சிருப்போம். அன்பானவர்களே, அதை நாம பாதுகாக்கணுமா இல்லையா? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்களுக்கு சொன்னார்கள், குர்ஆனை அல்லாஹ் உயர்த்துவதற்கு முன்பாக குர்ஆனை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
குர்ஆனை அல்லாஹ் தஆலா எப்படி உயர்த்துவான்? நாம் கண்ணால் காணுகின்ற குர்ஆனுடைய பிரதிகளை வேண்டுமானால் அல்லாஹ் உயர்த்தலாம். ஆனால் உள்ளத்தில் இருக்கக்கூடிய குர்ஆனை, குர்ஆனுடைய வசனங்களை, குர்ஆனுடைய சூறாக்களை அல்லாஹ் எப்படி உயர்த்துவான்? அந்த கேள்வியை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் வைத்தபோது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவருடைய உள்ளத்திலிருந்தும் அதை அகற்றி விடுவான். குர்ஆனுடைய சூரா மனப்பாடம் செஞ்சிருப்போம், நேற்று வரைக்கும் நமக்கு தெரியும், அல்ஹம்து சூரா தெரியும், குல் ஹுவல்லாஹ் தெரியும், குல் அஊது பிரப்பில் ஃபலக் தெரியும். ஆனால் காலை நேரத்தில் எழுந்தால் குர்ஆனுடைய வசனங்கள் எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையும் வரும் என்பதை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நமக்கு எச்சரிக்கை செய்கிறார். அப்ப உள்ளத்துல என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா கலிமா மட்டுமே இருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற அந்த கலிமா மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்கும், அல்ஹம்து சூரா தெரியாது. அன்பானவர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், மனிதனுடைய உள்ளத்தில் குர்ஆன் நீங்கி அறியாமை காலத்தில் மார்க்கம் இதுவென்று தெளிவு வராமல் இருந்த காலத்தில் மக்கள் எதை பேசினார்களோ அப்படிப்பட்ட அந்த வார்த்தைகள் தான் அவருடைய உள்ளத்தில் இருக்கும். மக்கள் கவி பாடியிருப்பார்கள், அந்த கவிதைகள் கூட உள்ளத்தில் இருக்கும். ஆனால் இறைவேதம் குர்ஆன் அங்கே இருக்காது. அன்பானவர்களே, ஒவ்வொரு மனிதர்களும் குர்ஆனை ஓத வேண்டும், அதனோடு தொடர்பில் இருக்க வேண்டும். நாமும் நல்லா இருக்கணும், நம்முடைய குடும்பத்தாரும் நல்லா இருக்கணும் என்பதற்காக வேண்டியதான் மனிதன் என்ன செய்யறான்? கஷ்டப்படுறான், பாடுபடுறான், பல தியாகங்கள் செய்யறான், சிலதை இழந்து விடுகிறான் தன்னுடைய உறவுகளுக்காக, குடும்பத்திற்காக வேண்டி. ஒரே நோக்கம்தான், குடும்பம் செழிப்பா சிறப்பா சந்தோஷமா இருக்கணும், வாழணும் என்பதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. குர்ஆனை விட்டு நம்முடைய குடும்பத்தார்கள் தூரமா இருக்கிறாங்களா இல்லையா என்பதை நாம என்ன செய்யணும்? கவனிக்கிறோம். அதை கவனிக்கிறது இல்லை. வீட்டுக்கு தேவையான பொருள் இருக்குதா, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நாம கேட்கிறோம். வீட்டுக்கு எது அவசியம் என்று நாம் கேட்டால் வீட்டில் உள்ளவர்கள் பல விஷயங்களை பட்டியலிடுவார்கள். மார்க்க கல்வி தொடர்பாக அவர்கள் பெரும்பாலும் பேசுவது இல்லை. குடும்பத்தினுடைய தலைவர் பல விஷயங்களை பரிமாறுவார். ஆனால் மார்க்கம் தொடர்பான விஷயங்களை எத்தனை மனிதர்கள் கணவன் மனைவிக்கு மத்தியிலே, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியிலே, குடும்பங்கள் உறவுகளுக்கு மத்தியிலே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, குர்ஆனை விட்டும் தீனுடைய சூழலை விட்டும் ஒரு குடும்பம் தூரமாகிவிட்டால் அது வீணாகிவிடும் என்பதாக ஒரு உருது கவிதை நமக்கு சொல்லுகிறது.
எந்த பூமியில் மழை பொழியவில்லையோ அந்த பூமியில் இருக்கக்கூடிய பயிர்கள் எப்படி வீணாகிவிடுமோ அது போல வீட்டில் தீன் இல்லை அப்படின்னு சொன்னா, மார்க்கத்தினுடைய சூழல் இல்லை அப்படின்னு சொன்னா, குர்ஆன் ஓதப்படலை, அது பற்றி பேசப்படலை, அது கற்பிக்கப்படவில்லை அப்படின்னு சொன்னா அந்த குடும்பம் வீணாகிவிடும் என்பது உண்மையானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யாருடைய உள்ளத்தில் குர்ஆனுடைய வசனங்கள் இல்லையோ அவர்களுடைய உள்ளம் இருக்கிறதே அது பாழடைந்த வீடு அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. பாழடைந்த வீடு. நாம நம்ம வீட்டில இருந்து வெளியில இருந்தாலும் மக்ரிபுடைய நேரம் வந்துட்டா என்ன செய்வோம்? வீட்டுக்கு தனியாக வருவோம். ஒரே நோக்கம், வந்து விளக்கு போடணும், லைட்டு போடணும், மகரிபுடைய நேரம் ஆயிடுச்சு, வீடு இருட்டா இருக்கக்கூடாது. மனிதர்கள் அங்கே வாழ்வதற்கு வெளிச்சம் என்பது தேவை. பாழடைந்த வீடு எப்படி இருக்கும்? எந்த ஒரு வெளிச்சமும் இல்லாம இருக்கும், இருள் சூழ்ந்திருக்கும். அங்கே மகிழ்ச்சிக்குரிய விஷயம் எதுவுமே இருக்காது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நம்முடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும், நாம மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், குர்ஆனுடைய வசனங்கள் உங்களுடைய உள்ளத்துல இருக்கணும். அந்த வசனங்கள் உங்களுடைய உள்ளத்துல இல்லை அப்படின்னு சொன்னா அது பாழடைந்த வீடு என்பதாக சொன்னார். பலர்கள் நினைக்கின்ற சொல்லுகின்ற ஒரு விஷயம், நான் இந்த வயசுல போய் எப்படி குர்ஆனை ஓதுறது, அத்தஹியாத்து தெரியாது, எல்லோர்களும் அமர்கிறார்கள், அதுபோல இவரும் அமர்கிறார், விரலை உயர்த்துகிறார்கள், இவரும் உயர்த்துறாரு, சலாம் கொடுக்கிறாங்க, இவரும் சலாம் கொடுக்கிறார். எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள்? குனூத்து ஓத தெரியாம எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஜனாசாவை என்ன ஓதணும் அப்படின்னு சொல்லி தெரியாம எத்தனை பேர் இருக்கிறாங்க? உறவுகள் சொந்த பந்தங்கள் மரணம் அடைந்தால் அழத்தான் தெரியுதே தவிர அவருக்காக வேண்டி ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு துவா செய்ய தெரியல. இது எவ்வளவு பெரிய இழப்பு! கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படணும், முயற்சி செய்யணும். வயசு அப்படிங்கிறதுலாம் ஒரு காரணம் இல்லை. என்ன ஒரு வித்தியாசம்? சின்ன வயசா இருந்தா சொல்ல தரக்கூடிய அந்த விஷயங்கள் மனசுல ஆழமா பதியும். பெரியவங்களா இருந்தா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த முயற்சிக்கு தகுந்த நன்மையை நமக்கு பதிவு செய்வான் என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு செய்தியை சொல்லி குர்ஆனை எல்லோர்களும் ஓதுவதற்கு முயற்சிக்கணும் என்பதற்கு அற்புதமான ஒரு செய்தியை ரொம்ப சொல்வாங்க. Madrasa வுக்கு ஒரு அடியான் சென்று ஒரே ஒரு ஆயத்தை அவன் கற்றுக்கொள்கிறான்.
அவன் அன்னைக்கு அவ்வளவுதான் அவனால தெரிந்து கொள்ள முடிந்தது. நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒரு ஆயத்தை, குர்ஆனுடைய வசனத்தை கற்றுக்கொள்வதற்கிறது நூறு ரக்காயத்துகள் தொழுவதை விட சிறந்தது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Madrasa வுக்கு போகணும், அதை கல்வியாக நாம் நினைத்து, மார்க்கமாக நினைத்து, நம்முடைய வாழ்க்கையாக நினைத்து அதை நாம் தேடிச் செல்ல வேண்டும். மரணம் வரைக்கும் கல்வியை கற்றுக்கொள்வதற்கு ஆசைப்படணும். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு மனிதரை சந்திக்கின்ற போது அவர் சொன்னாரு, எனக்கு மரணம் நெருங்கிவிட்டது என்பதை நான் அறிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். மௌத்துடைய சூழல் எனக்கு தெரியுது. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இது பல பேர் சொல்லக்கூடிய விஷயம் தானே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்ல, நான் இந்த நேரத்துல நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். மௌத்து வருதுன்னு சொல்றோம், மரண நேரம் நெருங்கிவிட்டது என்பதை நான் உணர்கிறேன் என்று நாம சொல்றோம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மனிதருக்கு சொன்ன சொல் என்ன? கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டுமா? அந்த நேரத்திலும் கற்றுக்கொள்ளணும். நம்முடைய உயிர் கைப்பற்றப்படுவதற்கு முன்பாக, நம்முடைய ரூஹை கைப்பற்றுதல் தொண்டை குழியை அடைவதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடணும். அப்படி தேடினா, தௌபா செஞ்சா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பது ஒரு கல்வி, ஒரு நபி மொழி. இதை தெரிந்தால் அந்த மனிதன் என்ன செய்வான்? அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுவான். உறவுகள் சொந்த பந்தங்களுக்கு ஏதாவது இடையூறு செய்திருந்தால் அவர்களை அழைத்து அவர்களிடத்துல பாவ மன்னிப்பு கேட்பான். என்ன நீ மன்னிச்சிரு, அல்லாஹ் என்ன மன்னிக்கணும்னு சொல்லுவான். ஏதாவது ஒரு பொருளை அவன் எடுத்திருந்தால் அதை கொடுப்பதற்கு அவன் முயற்சி செய்வான். இதுவெல்லாம் எப்பொழுது நடக்கும்? அந்த அடிப்படையான விஷயத்தை தெரிந்திருந்தால் நடக்கும். அதனால்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கல்வியை கற்றுக்கொள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை கடைசி வார்த்தையாக இருந்தால் அந்த அடியான் சொர்க்கம் செல்வான் என்பது நபி மொழி. அது தெரிஞ்சால் தானே சுய நினைவோடு கடைசி நேரத்தில் இருந்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற அந்த கலிமாவை அவன் சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வை புகழ்வதும் நபியின் மீது ஸலவாத்து சொல்வதும் அது இறுதி மூச்சு வரை இருக்க வேண்டும். அதை எப்பொழுது மனிதன் பயன்படுத்துவான் என்று சொன்னால் அந்த கல்வி, அது தொடர்பான விஷயம் அவன் கற்றிருந்தால் மட்டுமே அந்த பாக்கியத்தை அவன் பெற்றுக்கொள்ள முடியும்.
சாதாரணமா தொழுகைக்கு நாம ஒலி செய்யணும். ஒலி செய்ய தெரியுமா? தெரியும். ஒவ்வொரு உறுப்புகள் கழுவுகின்ற போதும் ஒவ்வொரு துஆக்கள் இருக்கிறது, அது தெரியுமா? அது தெரியாது. ஒலுவினுடைய ஃபர்து என்ன? அது தெரியாது. ஒலுவின் சுன்னத்து என்ன? அது தெரியாது. ஒலு எதனால் முறியும்? காற்று பிரிந்தால் முறியும் அப்படிங்கிறது தான் நூறு பேர்ல தொண்ணூத்தி ஒன்பது பேர் சொல்லுவாங்க. அது தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் ஒலு முறிவதற்கு காரணமாக இருக்கிறது, அது தொடர்பாக நமக்கு தெரியாது. கண்ணியத்திற்குரியவர்களை, இதை நாம் எப்பொழுது தெரிந்து கொள்வது? தொழுகையில் ஃபர்து இருக்கிறது. ஃபர்லான தொழுகை என்பது வேறு. ஒவ்வொரு தொழுகையிலும் ஃபர்லான நிலைகள் இருக்கிறது, விஷயங்கள் இருக்கிறது, ஓதுதல் இருக்கிறது, சுன்னத்தான விஷயங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் கற்றுக்கொள்வதற்கு என்ன முயற்சி செஞ்சோம்? ஒரு நாள் முழுக்க நாம் வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தாலும் குர்ஆனை ஓதுவதற்காக இவ்வளவு நேரத்தை நாம் பயன்படுத்துகிறோம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்களே, அவருடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருந்தது என்பதை தெரிந்து கொள்வதற்கு எவ்வளவு நேரம் நாம பயன்படுத்துகிறோம். ஃபிக்ஹ் சட்டங்கள், மார்க்க சட்டங்கள், ஒவ்வொரு இபாதத்துகளுடைய வழிமுறைகளை கற்றுத்தருகின்ற அந்த விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு நாம் எவ்வளவு நேரம் ஒதுக்குறோம்? நாம யோசிக்க வேண்டாமா? உலகத்தில் நாம் எத்தனையோ சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அது குடும்ப குடும்ப விஷயத்திலும் சரி, பிள்ளைகளுடைய வளர்ப்பு விஷயத்திலும் சரி, உறவுகள் சொந்த பந்தங்களுடைய விஷயத்திலும் கடந்து நம்முடைய நாட்டில் முஸ்லிம்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை உட்பட அகில உலகத்திலும் முஸ்லிம்களுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சனைகள் சோதனைகள் வருவதற்கு இரண்டு முக்கியமான காரணங்களை ஷேகுல் ஹிந்து மஹமூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். ஒன்று, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மை. ஒற்றுமை இல்லாத நிலைமையினால சோதனைகள் ஏற்படுகிறது. ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வோம். அழகான வாழ்க்கை நாம் ஒன்றாக இருந்தால் மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டாவது முக்கியமான காரணம் குர்ஆனுடைய தொடர்பு நமக்கு இல்லை. குர்ஆனுடைய தொடர்பு இல்லை. இந்த ஒற்றுமையின்மையும் குர்ஆனை விட்டும் தூரமாகுதலும் நமக்கு பலவிதமான சோதனையை கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதாக ஷேகுல் ஹிந்த் மஹமூது ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். குர்ஆனை முத முதல்ல ஒரு வீடு குடி போகும்போது கொண்டு போறோம். கொண்டு போய் அழகான பட்டு துணியில வச்சு பீரோக்குள்ள முத முதல்ல என்ன செய்யறோம்? குர்ஆனை கொண்டு வைக்கிறோம். குர்ஆனை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்பது தவறு அல்ல. அது வைத்தது வைத்ததுபடியே இருக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி.
ஒவ்வொரு நாளும் எடுத்து அதை ஓத வேண்டாமா? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பிரபல்யமான ஒரு சஹாபி, ஒரு வெற்றியின் அடையாள சின்னம் என்று கூட அவர்களை சொல்லலாம். பல யுத்தங்களில் தளபதியாக வலம் வந்த சஹாபி என்பது மட்டுமல்ல, அவர்கள் தளபதியாக பொறுப்பேற்ற அனைத்து யுத்த யுத்த களத்திலும் வெற்றி கண்டவர்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த சஹாபி தன்னுடைய வாழ்க்கையின் பெரும்பாலான காலத்தை, நேரத்தை யுத்த களங்களிலேயே கழித்தவர்கள். போரிலேயே தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை கழித்த பெருமகனார். அவங்களுடைய கடைசி கால நேரம் அவங்க சொல்றாங்க, குர்ஆனை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி கொண்டு வர சொன்னாங்க. குர்ஆன் கொடுக்கப்பட்டது. அந்த குர்ஆனை அப்படியே கட்டி அணைத்து ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுதார்கள், தேம்பி தேம்பி அழுகிறார்கள், குர்ஆனோடு பேசுகிறார்கள். என்னுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியை நான் யுத்த களத்திலேயே கழித்து விட்டேன், உன்னை ஓதுவதற்காக நான் பயன்படுத்தவில்லையே என்னுடைய நேரத்தையும் காலத்தையும் என்று அவர்கள் குர்ஆனோடு பேசி பேசி அழுது கொண்டிருக்கிறார்கள். வரலாற்றில் பதிவு செய்வார்கள், அவர்கள் குர்ஆனை வாரி அணைத்து தேம்பி தேம்பி அழுது குர்ஆனோடு பேசிக் கொண்டிருந்தார்களே, அந்த நிலையிலேயே அவருடைய ரூஹு பிரிந்தது என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்கிறார். அந்த கவலை இருக்குமா இல்லையா? குர்ஆனுடைய மகத்துவம் புரிந்தவர்களுக்கு அந்த கவலை இருக்கும். குர்ஆனுடைய அந்த உயர்வான அந்த நிலையை அறிந்தவர்களுக்கு அந்த கவலை இருக்கும். குர்ஆன் இருக்கிறதே அன்பானவர்களே, துன்யாவில் மட்டுமல்ல மறுமையிலும் நமக்கு பலனளிக்கக்கூடிய பாக்கியமான ஒன்று. உலகத்துல நாம் அந்த குர்ஆனை ஓதுனா ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் துனியாவில் சில விஷயங்களை கடமையாக ஆக்கி தந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது நல்ல காரியம், நன்மை தரும் அமல்கள் என்று அடையாளப்படுத்தி இருக்கிறார். நாம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், இதுவெல்லாம் நன்மை தரக்கூடிய அமல்கள். நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீ தொழு என்று சொல்வது இல்லை, நோன்பு வை என்று சொல்வது இல்லை, ஜக்காத்து கொடு என்று சொல்வது இல்லை. அவர் சொர்க்கவாதியாக இருந்தாலும் ஜக்காத்து கொடுத்தா வாங்கக்கூடிய இடத்துல யார் இருக்கா? அன்பானவர்களே, ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒன்றை சொல்லுவான், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள் என்று சொல்லுவான்.
குர்ஆனை ஓதுங்கள் என்று சொர்க்கவாதி இடத்தில் அல்லாஹ் சொல்லுவான். அந்த அடியான் குர்ஆனுடைய வசனத்தை ஓதுவார், ஓதுவார், ஓதிக்கொண்டே இருப்பார். ஒவ்வொரு ஆயத்து ஓத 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 அவருடைய சொர்க்கத்தின் அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும். எங்கே குர்ஆனை ஓதி முடிக்கின்றாரோ அந்த இடம் அவருடைய இருப்பிடமாக இருக்கும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம குர்ஆன் எவ்வளவு பெரிய பாக்கியமானது. அல்லாஹ்விடத்தில் அடியானுக்காக வேண்டி மன்றாடும். யாருக்காக வேண்டி? உலகத்தில் வாழும் காலத்தில் தன்னோடு யார் இணக்கமாக இருந்தானோ, தன்னை எவன் பார்த்தானோ, தன்னோடு எவன் பேசினானோ, தான் சொன்ன பிரகாரம் எவன் வாழ்ந்தானோ அவனுக்காக வேண்டி நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யும் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வே சொர்க்கத்தின் நகைகளை, சொர்க்கத்தின் ஆபரணங்களை இந்த அடியானுக்கு நீ அணிவித்து விடு என்று குர்ஆன் சொல்லும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய கலாமுல்லாஹ், தன்னுடைய கலாம், தன்னுடைய வார்த்தைகள் தன்னிடத்தில் பேசுகின்ற போது அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அந்த அடியானுக்கு ஆபரணங்களை அல்லாஹ் தஆலா அணிவிப்பான். துனியாவில தான் ஆண்களுக்கு நகை என்பது ஹராம், சொர்க்கத்தில் அது ஹலால். குர்ஆன் சொன்ன உடனே அந்த சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லாஹ் தஆலா அணிவிப்பான். குர்ஆன் இன்னும் சொல்லும், இன்னும் அவருக்கு ஆபரணங்களை அணிவித்து விடு என்று சொல்லும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மீண்டும் அணிவிப்பார். குர்ஆன் அல்லாஹ்விடத்தில் சொல்லும், யா அல்லாஹ், இந்த அடியானை நீ புரிந்து கொள்வாயாக. அல்லாஹ் சொல்லுவான், இந்த அடியானை நான் புரிந்து கொண்டேன் என்று சொல்லுவான். அதற்கு பின்புதான் அல்லாஹ் சொல்லுவான், அந்த பொருத்தம் எந்த அளவிற்கு குர்ஆனோடு எவ்வளவோ நெருக்கம் இருந்ததோ அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கும். அந்த அடியான் குர்ஆனுடைய வசனத்தை ஓத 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 ஒவ்வொரு ஆயத்திற்கும் ஒவ்வொரு அந்தஸ்துகளை அல்லாஹ் தஆலா உயர்த்துவான். அன்பானவர்களே, அந்த குர்ஆனுடைய வசனங்களை நாம் உள்ளத்துல வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா இன்னும் நாம் அதிகப்படுத்துவதற்கு நாம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். நம்மை சுற்றி ஏராளமான மதரசாக்கள் இருக்கிறது, ஏராளமான பள்ளிவாசல்கள் இருக்கிறது. வயது ஒரு தடை அல்ல. சுபு தொழுகைக்கு வந்தா அப்படின்னு சொன்னா ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து இமாம்களிடத்தில் என்ன செய்யலாம், குர்ஆனை ஓதுவதற்கு நாம ஒரு சின்ன முயற்சி செய்யலாம். ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் போதும். மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு அந்த நேரத்தை நாம் பயன்படுத்தலாம். ஃபஜ்ருடைய நேரம் நமக்கு சரிவராது என்கிற எண்ணம் இருந்தால் மற்ற நேரங்களில் மார்க்க கல்வியை கற்பதற்காக நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ளலாம். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு மதரசாக்கள் தான் தொடக்க பள்ளியாக இந்தியா முழுவதும் இருந்தது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியுமா?
பீகார்ல, மேற்கு வங்கத்துல, உத்தரப்பிரதேசத்துல இந்த பகுதிகளில் பெரும்பாலும் மதரசாக்கள் தான் தொடக்க கல்வி. முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களுக்கும் தொடக்க பள்ளியாக இருந்ததே மதரசாக்கள் தான். லால் பகதூர் சாஸ்திரி இரண்டாவது பிரதமராக பதவி வகித்த ஒரு மனிதர் மதரசாவில தான் கல்வி கற்றார். இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவராக வலம் வந்தவர். அன்பானவர்களே, அந்த மார்க்க கல்வியை நாம் என்ன செய்யணும்? கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், தேடி செல்லணும். மதினாவிலிருந்து சிரியாவுக்கு போவாங்க, ஒரே ஒரு நபிமொழியை, ஒரே ஒரு ஹதீஸை தெரிந்து கொள்வதற்காக. நாம நம்முடைய வீட்டிலிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு அல்லது இமாம் இருக்கும் இடத்திற்கு அல்லது மதரசாவுக்கு நம்ம போறது இல்லை. கல்வி இருக்கிறது, அது நமக்கு வழிகாட்டக்கூடிய அற்புதமான ஒரு ஒளி விளக்கு. முகலாய மன்னர்களில் அவுரங்கசீப் அப்படிங்கிறவரு மதிக்கத்தக்க ஒரு மனிதர். முகலாய மன்னர்களில் அவுரங்கசீப் அப்படிங்கிறவருக்கு ஒரு தனி மரியாதை எப்பொழுதும் உண்டு. ஆடம்பரத்தை விரும்பாத ஒரு மனிதர். தந்தை ஷாஜஹான் ஆடம்பரத்தை விரும்பினார், தாஜ்மஹாலை கட்டினார். இன்றைய மதிப்பு எத்தனையோ கோடிகள். அந்த செலவு செஞ்சதுக்கு ஒரு பள்ளிவாசலை கட்டியிருந்தார் அப்படின்னு சொன்னா எவ்வளவு மக்கள் தொழுது கொண்டிருப்பார்கள், எவ்வளவு நன்மைகள் இன்றும் அவருக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும். அவுரங்கசீப்பினுடைய சகோதரர்கள் இரண்டு பேர், ஒருவர் தாராஷிக்கே, இன்னொருவர் முராத். இரண்டு பேரும் குடிகாரர்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவுரங்கசீப் ஆட்சி பொறுப்பை ஏற்ற போது ஆடம்பரமான விஷயங்களை விட்டும் தவிர்ந்து வாழ்ந்தார். கவிஞர் வாரியம் அப்படின்னு சொல்லி அந்த சபையில உண்டு, அரசு சபையில அரசரை புகழ்ந்து கவிதை படித்துக் கொண்டிருப்பார்கள். அரசர் என்ன செய்வாரு? காசுகளை, தங்க காசுகளை, வெள்ளை காசுகளை, பணம் காசுகளை கொடுத்து கொண்டிருப்பார். பணம் காசு வீண் விரயமாக்கப்படுகிறது. இசைவாணர் குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு இருக்கும். இசை வாசித்து மன்னரை தூங்க வைக்கக்கூடிய ஒரு பழக்கம். அதையும் அவர் என்ன செஞ்சாரு? ஒதுக்கினார். உழைத்து உண்ண வேண்டும், அதுதான் சிறந்த உணவு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நீங்கள் உண்ணும் உணவுகளில் உயர்ந்தது எது? உங்களுடைய கரங்களால் உழைத்து உண்ணக்கூடிய உணவு அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அவுரங்கசீப் தன்னுடைய கரத்தால் தொப்பியை தயார் செய்து அதை விற்று அதை கொண்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொண்ட பெருமகனார். இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? இவர் மார்க்க கல்வியை கற்றவராக அவர் இருந்தார் என்பதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
மார்க்க கல்வி என்ன செய்யும்? வழி நடத்தும். கண்ணியத்திற்குரியவர்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய உறவுகள், நம்முடைய குடும்பத்தார்கள் நேரான வழியில அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் விரும்புகின்ற பாதையில நடக்கணும், நாமும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோமே, அதற்கு அடிப்படையான அந்த விஷயம் மார்க்க கல்வியாக இருக்கிறது. அந்த கல்வியை நாமும் கற்றுக்கொள்வதற்கு, நம்முடைய குடும்பத்தார்களும் கற்றுக்கொள்வதற்கு நாம் பெரும் முயற்சி ஏற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கல்வியை கற்பதோடு அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நசீபையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்று நல்லடியாராக நம் அனைவர்களையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.